சலோமி, நீ எப்பமாவது உங்க அம்மா வெங்காயம் உரிக்கும் போது கிச்சனுக்குள்ள போயிருக்கியா? சோம்பேறியுடைய அடுத்த குணம் அதுதான். தன்னுடைய முதலாளிக்கு அவன் எரிச்சலை கொடுப்பான்.
ஓ, எப்படி சொல்றீங்க?
ஒரு முதலாளி ஒரு வேலைக்காரனுக்கு அஞ்சு தாலந்து, ஒரு வேலைக்காரனுக்கு ரெண்டு தாலந்து, இன்னொரு வேலைக்காரனுக்கு ஒரு தாலந்து கொடுத்துட்டு ஊருக்கு போனாரு. திரும்பி வந்து கணக்கு கேட்டாரு. அந்த அஞ்சு தாலந்த வாங்கினவனும் ரெண்டு தாலந்த வாங்கினவனும் அதை அப்படியே டபுள் பண்ணிட்டான். ஆனா அந்த ஒரு தாலந்த வாங்கினவன் அவங்க முதலாளிகிட்ட வந்து, நான் இதை இழந்துருவேணும்னு எனக்கு பயமா இருந்துச்சு, அதனால இதை நான் பூமிக்குள்ள புதைச்சி வச்சிருந்தேன்னு சொல்லி எடுத்து கொடுத்தான். அவங்க முதலாளி சொன்னாரு, சோம்பலும் புத்தியீனமுமான வேலைக்காரனேன்னு சொல்லி, நீ அட்லீஸ்ட் அதை பேங்க்ல போட்டிருந்தாலாவது நான் அதை வட்டியோடு வாங்கியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லி அவனை திட்டுனாரு.
ஓ, இப்படி தானே அவன் அவன் முதலாளிக்கு வழியை கொடுத்துட்டாங்க.
ஆமா, அவன் அவங்க முதலாளிக்கு வலியை கொடுத்துட்டான்.
Thank you.